அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் பாடத்திற்கு உரிய மாதிரி வினாத்தாள் பார்த்து வருகின்றோம்ப்பா. அதாவது கான்செப்ட் கொஸ்டின்ஸ், இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பில் இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் பதினைந்து. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இலக்கியமும் இலக்கணமும் கலந்த வினாத்தாள்ப்பா. சரிங்களா? வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். அப்ப காங்கேயன் ஆதரித்த உரையாசிரியரின் பெயர் என்ன? அடியாருக்கு நல்லார். பாப்பா இனம் முதன் முதலாக குறிப்பிட்ட புதிய பாவகை எது? சவலை வெண்பா. அம்மா அது என்னம்மா சவலை வெண்பா? இப்ப சாதாரணமா வெண்பாவினுடைய இலக்கணம் பார்த்தீங்கன்னாக்கும், அதாவது நாற்று நான்கு அடிகள்ல அமையும். அந்த இரண்டாவது அடி இருக்கு பார்த்தீங்களா, நான்கு சீர்கள் இல்லாமல் மூன்று சீர்களாக அமைந்திருக்கும். அப்போ ஒரு குறைபாடு உடையதாக இந்த இரண்டாவது அடி அமைவதனால் அதனை சவலை வெண்பா அப்படிம்பாங்க. இப்போ குழந்தை வந்து சொல்லுவாங்க தெரியுமா, சவலை குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கும் போதே அதே இதுல இன்னொரு குழந்தையும் வந்து பிறந்திருந்து குறை மாதத்துல பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து சவலை குழந்தை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வெண்பாவனுடையதே தான். ஆனா பாத்தீங்கன்னா இரண்டாவது அடியில் மூன்று சீர்கள் மட்டுமே அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட வெண்பா சவலை வெண்பா. சரிங்களா? அதனை கூறிய நூல் பாப்பா இனம். அடுத்து இரட்டை புலவர்கள் எவ்வகை சிற்றிலக்கியம் பாடுவதில் வல்லவர்கள்? கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள். பரணரின் பாடல்களில் வரலாற்று செய்திகள் அதிகமாக இருப்பதாக குறிப்பிடப்படும் எட்டு தொகை நூல் எது? குறுந்தொகை. பதிற்று பத்தின் எந்த பத்தில் அந்தாதி தொடை அமைந்துள்ளது? நான்காம் பத்து. இது ரொம்ப முக்கியமான வினாப்பா, அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. இதுல வந்து பதிற்று பத்துன்னு ஒண்ணு இருக்கு, இரண்டாவது அந்தாதின்னு இருக்கு, மூன்றாவது நான்காம் பத்துன்னு இருக்கு. அப்ப இந்த மூன்று கருத்துக்களும் கொண்ட வினா மாற்றி மாற்றி அமைந்த மாதிரி தான் வருது ஒவ்வொரு தேர்விலும். இதே மாதிரியான வினாவாக நேர் வினாவாக அமைவது கிடையாது. சரிங்களா? அப்ப இந்த மூன்று கருத்துக்களை இடம்பெறுகின்ற மாதிரி மாற்றி மாற்றி அமைவது. சரிங்களா? அடுத்து ஐங்குறு நூற்றிற்கு உரை எழுதிய தமிழறிஞர் யார்? அவ்வை துரைசாமி பிள்ளை. உமர்கயாம் நூலை மொழிபெயர்த்த கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அதாவது ரூபாயத் அப்படிங்கிற செய்யுளை அவர் தமிழில் மொழிபெயர்த்தார். ரூபாயத் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கும் நான்கடி செய்யுள் என்று பொருள். அதே மாதிரி ரூபாயத் அப்படிங்கிறது இவர் எழுதியது பாரசீக மொழியில அவர் எழுதியிருக்காரு இப்ப. சரிங்களா? அப்ப கருத்து பார்த்துக்கோங்க. இது ஒன்று இருக்கு, இது இரண்டாவது இருக்கு, இது மூன்றாவது, இது நான்காவது, இது ஐந்தாவது, மொழிபெயர்த்த ஒன்று ஆறு. அப்ப இந்த இத்தனை கருத்துக்கள் இருக்கின்றன பாருங்க. அதுதான் சொல்றேன், விடையை வந்து வினாவாகவும் வினாவை விடையாகவும் மாற்றி மாற்றி அமைத்து எப்படியெல்லாம் வினா கேட்கலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நவுன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, இந்த நவுன்களை வைத்து வினாக்களை மாற்றி மாற்றி அமைத்து படித்தல் வேண்டும்ப்பா. சரிங்களா? கதகளியை இளங்கோவடிகள் எப்பெயரில் குறிப்பிடுகிறார்? கொட்டி சேதம் என்கின்ற பெயரில் குறிப்பிடுகிறார். எந்த நூலில்? சிலப்பதிகாரத்தில். இளங்கோவடிகள் தானே, அதனால அப்ப அந்த நூல் நூலின் பெயரை கொண்டு வினா அமையும். புலவர்களுக்கான குறிப்பாக குறிப்பாக சங்க புலவர்களுக்கான தனி கோவில் அமைந்திருக்கும் ஊர் அல்லது இடம் எது? மதுரை. மதுரையில் எங்க இருக்கின்றது? மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் இருக்கின்றது. அப்துல் ரஹ்மானின் ஆலாபனை ப பெற்ற பரிசு என்ன பரிசு? சாகித்ய அகாதமி. எப்பொழுது? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது. ஆறில் ஒரு பங்கு என்னும் நாவலின் ஆசிரியர் யார்? பாரதியார். தொல்காப்பியர் கூறும் அகப்பொருள் பாடுவதற்கான பாவகைகள் என்னென்ன? கலிப்பா பரிபாடல். கலியே பரிபாட்டு ஆயிரு வகையினும் அப்படிங்கிற சூத்திரத்தின் மூலமாக அவர் அகப்பொருள் பாடுவதற்கான பாவகை என்று சுட்டுகின்றார். ஆக அப்பவே சொல் தொல்காப்பியர் சொல்லியிருக்கார் பாருங்களேன். அடுத்து இலக்கண உலகின் ஏக சக்கரவர்த்தி என்ற சிறப்பிற்கு உரியவர் யார்? பாணினி. எகிப்து, சுமேரியா, மொகஞ்சதாரோ, ஹரப்பா நாகரிகங்களுக்கு அடிப்படையானவர்கள் யார்? தமிழர்கள். சங்கரதாஸ் சுவாமிகளின் சித்ராங்கி விலாசம் என்னும் நாடகத்தை முதன் முதலில் எங்கு அரங்கேற்றினார்? தஞ்சாவூரில் அரங்கேற்றினார். அப்ப பாருங்க, சங்கரதாஸ் சுவாமிகள், சித்ராங்கி விலாசம், நாடகம், தஞ்சாவூர், அரங்கேற்றம். அப்ப நான்கு கருத்துக்கள் நிரம்ப இருக்கின்றன. அப்ப இதை மாற்றி மாற்றி அமைத்து விடை பழகிக் கொள்ளுங்கள். ஆண்டிப்புலவர் எழுதிய நிகண்டின் பெயர் என்ன? ஆசிரியர் நிகண்டு. யாப்பருங்கலம் எதன் வழி நூலாக அமைவதாக அமிர்தசாகரர் குறிப்பிட்டிருக்கின்றார்? காக்கை பாடினியத்தின் வழிநூலாக யாப்பருங்கலம் அமைவதாக அமிர்தசாகரர் குறிப்பிடுகின்றார். மு. கதிரேசன் செட்டியார் மொழிபெயர்த்த வடமொழி நூல் எது? சுக்கிர நீதி. உரையாசிரியர் காலம் என்று போற்றப்பெறும் நூற்றாண்டு எது? பதிமூன்றாம் நூற்றாண்டு. இது பார்த்தீங்கன்னாக்கும் பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற ப தனி பிளேலிஸ்ட் இருக்குங்கப்பா. அதை இணைக்கிறேன், இணைத்து படிங்க. ஏன்னா ஒவ்வொரு நூற்றாண்டும் எதற்கு உரியது, அந்த காலகட்டத்தில் எழுந்த நூல்கள் என்னென்ன, உரை எழுதியவர் யார், பதிப்பித்தவர் யார், முழு குறிப்பும் பார்த்தீங்கன்னா அந்த நூலில் இருக்குங்கப்பா. சரிங்களா? அந்த பிளேலிஸ்ட் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் அதை இணைக்கிறேன்பா, படியுங்கள். மணிமேகலை காப்பியத்தை போன்று வாணியதாசன் வாணிதாசன் இயற்றிய கவிதை நூல் எது? கொடிமுல்லை. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? மணிமேகலை என்ன செய்றா? அறத்திற்காக பிச்சை பாத்திரம் ஏந்துவது போன்று ஆஹ் அவள் அதற்காக பிச்சை அந்த மனிதனுக்கு உணவு விடுவதற்காக அவர் போராடியது. கொடிமுல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அவர் தமிழுக்கான விடுதலைக்கான போராடுவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய கதாபாத்திரங்கள் எல்லாமே ஒரே மாதிரியாக அமைந்திருக்கும். சரிங்களா? அடுத்து அரு ராமநாதன் இயற்றிய அப்பாவின் ஆசை எவ்வகை நாடகம்? சிறுவர் நாடகம். இந்த நாடகம்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கும் இது வந்து சிறுவர் நாடகமா அல்லது கவிதை நாடகம், செய்யுள் நாடகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உரைநடை நாடகம், இந்த மாதிரி வித்தியாசம்லாம் இருக்குங்கப்பா. சரிங்களா? அந்த இணைப்பே இணைக்கின்றேன்ப்பா. குப்பை கோழியார், காக்கைப்பாடியார், செம்புல பயல் நீரார் என்று பாடல் அடியால் பெயர் பெற்ற புலவர்கள் இடம்பெறும் நூல் எது? குறுந்தொகை. குறுந்தொகை நிறைய வினாக்கள் இருக்கின்றனப்பா, நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உரையாசிரியர் அதிகமான அளவுக்கு மேற்கோள் காட்டப்படும் நூல் எதுன்னா குறுந்தொகை. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்கின்றன குறுந்தொகைக்கு. கூழங்கை தம்பிரான் உரை எழுதிய இலக்கண நூல் எது? நன்னூல். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இயற்றிய இலக்கண நூலின் பெயர் என்ன? அறுவகை இலக்கணம். ஆபிரகாம் பண்டிதர் இயற்றிய கருணாமிர்த சாகரம் எவ்வகை நூல்? இசை பற்றிய இலக்கண நூல். இந்த நூலை படிக்க படிக்க அவ்வளோ ஒரு அதாவது இன்ட்ரெஸ்டிங்கான நாவல். நம்ம த அப்படியே ஆங்கிலத்தில் சொல்லிட்டு போயிடும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். இசை பற்றி ஒவ்வொரு கருவிகளும் அந்த கருவிகள் எத்தனை நரம்புகள் அப்படிங்கிற நம்ம வந்து தேர்வு நோக்கில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஏன் அப்படி இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சங்க காலத்து இதுல இருந்து எடுத்துட்டு வந்து அவருக்கு பொருத்தமாக எடுத்து சொல்வார். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா ஐவகை நிலம் நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தெய்வம்லேருந்து ஆரம்பித்து கடைசியாக தொழில் வரைக்கும் அமைப்போம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வம், மக்கள், உணவு, இது விலங்கு, அடுத்து உணவு, பறவை, ஊர், நீர், பூ, மரம், யாழ், பண், தொழில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அந்த பண் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அந்த குறிஞ்சி நிலத்துக்கு ஏன் அந்த பண் அமைந்திருக்கின்றது, அதற்கான பொருத்தமான காரணத்தை கூறுவார், எதற்காக அப்படின்னு. அதே மாதிரி அதனுடைய பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பெரும்பொழுது குளிர்காலம், அதே சமயத்துல சிறுபொழுது அப்படின்னாக்கும் இந்த அதாவது முற்ப முன்பனி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி யாமம்னு சொல்லுவோம். குளிர்காலமும் முன்பனி முன்பனியும் பார்த்தீங்கன்னா பெரும்பொழுதாக அமையும். யாமம் என்பது பார்த்தீங்கன்னாக்கும் சிறுபொழுதாக அமையும். அப்போ அந்த நேரத்தில் இசைக்கக்கூடிய கருவி என்ன, ஏன் வந்து அது அந்த கருவி பொருத்தப்படுகிறது, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சுவையான தகவல்கள் இருக்கும். அந்த யாமம்ன்ற சிறுபொழுது ஏன் அமைகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம உரையாசிரியர் எழுதியிருக்கின்ற கருத்துக்கள் இருந்து படிக்கும்போது இருக்கும். ஏன்னா தலைவனும் தலைவியும் சந்திப்பதற்கான ஒரு நேரமாக அமைவது. இப்படி ஒவ்வொரு உரை நூல்களும் சரி, இந்த மாதிரியான இலக்கண நூல்களும் நமக்கு வாழ்க்கையினுடைய இலக்கணத்தை பொருத்தமாக அமைந்திருப்பதை எடுத்து கூறுகின்றன. இப்ப சரிங்க, இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா இலக்கியம் இலக்கணம் இரண்டும் கலந்த மாதிரி வினாத்தாள் ஒன்று நாம் பார்த்தோம்பா. இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். வழக்கம் போல வினாவை விடையாகவும் விடையை வினாவாகவும் ஆக்கி ஒரு வினாவில் நான்கு கருத்துக்கள் இருக்கின்றன, அதனை மாற்றி மாற்றி அமைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.